தினந்தோறும் நம்ம உலக செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எக்கனாமிக் க்ரோத் ஆகிட்டு இருக்கு, குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள், டாரிஃப் தொடர்பான விடயம், ஒரு நாடு இன்னொரு நாடு மீது எப்படி போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு, என்ன மிசைலை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, வேர்ல்டு வார் யாருக்கு யாருக்கும் இடையில நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தொடர்பான ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. இது ஒரு நாட்டினுடைய தலைவரை பற்றியது, ஒரு நாட்டுக்கான அவமானத்தை பற்றியது. ஒரு நாட்டில் ஒரு பிரசிடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள இருந்து ஒரு பெண் அந்த இடத்துல ஒரு தலைவராகிறதுங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இடத்துல போய் உக்காந்ததற்கு பிறகும் கூட அவங்களுக்கு பாலியல் அத்துமீறல், பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னா இது உலகத்திற்கு புதுமையான ஒரு செய்தியாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிகழ்வு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா Mexico அப்படிங்கிற அந்த நாட்டில் நடந்திருக்கு. Mexico வில் அந்த நாட்டினுடைய அதிபர் ஒரு பெண். அவங்களுக்கு எதிராக ரோட்டில் அவங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு போதை ஆசாமி நடந்து கொண்ட நிகழ்வு தான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. Mexico வில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா என்ன? நம்ம கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரிசையாக ஒன்று ஒன்றா அடுக்கட்டா? இனவெறி தொடர்பான விஷயங்களும் இன்னைக்கு வேர்ல்டு வைடாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. america வில் இனவெறியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் இந்தியாவுக்கே திரும்பி வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வெட்ட வெளிச்சமாக ஊர் உலகத்துக்கு காத்த வேண்டிய இந்த ஜேர்னலிசம் அப்படிங்கிறதும் எது ஜேர்னலிசம்னே தெரியாமல் இன்னைக்கு ஒரு பெண்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறதும் பேசுபொருளாக மாறியிருக்கு. So different type of content இதுக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com. ClaudiaSheinbaum இந்த ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க தான் Mexico வினுடைய பிரசிடென்ட். ரொம்ப சிரமப்பட்டு Mexico வை திறம்பட ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, Trump வெனிசுலாவுக்கு அடுத்தபடியாக Mexico வை ஆக்கிரமிப்பு செய்து விடுவேன் அப்படின்னு விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல் தான். இப்போ ட்ரம்பினுடைய பேச்சுக்கு தீனி போடக்கூடிய வகையில் Mexico வில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அதான் நான் ஓப்பனிங்கில் இன்ட்ரோ கொடுத்தது மாதிரியே Mexico வினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கிளாடியா அப்படிங்கிற லேடிக்கு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஆதரவாளர்கள் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, பொதுமக்கள் தான் கூட இருக்காங்க. பாதுகாப்பு வளையத்திற்குள்ள தான் ஒரு பிரசிடென்ட் எப்பயுமே இருப்பாங்கங்கிறது உலகம் அறிந்த உண்மை. அப்படி இருக்கும்போது அந்த பாதுகாப்பு வளையத்தையும் தாண்டி ஒரு நபர் வந்து அத்துமீறி அந்த பிரசிடென்ட் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதற்கு பிறகு அவங்களுடைய ஷோல்டரில் கை போடுறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் அத்துமீறல் பண்ணுறாங்க. இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய ஃபோட்டோஷின் அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. சரி, இது வேர்ல்டு வைடாக இன்னைக்கு ஒரு செல்ஃபி ஒரு கேமராவில் எடுத்த வீடியோ இன்னைக்கு பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. என்னடா இது யாருக்கு எதிராக இது நடக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு நாட்டினுடைய அதிபருக்கு எதிராக இது நடக்குது, அதுவும் அவங்களுடைய நாட்டிலேயே வச்சு. சரி, அப்போது ஒரு அதிபருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா Mexico வில் இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய பெண்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தான். ஒரு ஐம்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் வாழக்கூடிய இடத்துல Mexico வில் வித்தியாசமான சட்டம் ஒன்று இருக்குது. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்காக இருக்குது. எப்படி தெரியுமா, ஒரு பெண் வந்து ரோட்டில் ஸ்ட்ரீட்டில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படின்னா அது தொடர்பான புகார் அளிப்பதற்கோ அதை தட்டி கேட்பதற்கோ அந்த நாட்டு அரசாங்கத்திடம் சட்டம் கிடையாது, தண்டிக்கிறதுக்கான எந்த வழிவகையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய எதிர்பாலினத்தை சேர்ந்தவங்க எப்படினாலும் துன்புறுத்திக்கலாம். இதுதான் அந்த நாட்டினுடைய சட்டம் கொடுக்கக்கூடிய சுதந்திரம். ஒரு சுதந்திரம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மோசமாக போயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. மேற்கத்திய கலாச்சாரம் நம்முடைய இந்தியாவுக்குள்ளேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வருவது நமக்கு மகிழ்ச்சி தான், ரைட்டா? குழாய் போட்ட பேண்ட்டு நம்ம போடுறது மூலியமா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான் கிடைக்கிது. வேட்டியை மறந்து போயிட்டோம் அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு பாருங்க, சுதந்திரம்ங்கிற பேர்ல Mexico வில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு குடிகார நாய் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத தகவலாக பதிவு செய்கிறாங்க. காரணம் என்னன்னா, ட்ரக் அடிக்ட் அப்படிங்கிறது Mexico வில் அதிகமான அளவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை பயன்படுத்தி தான் Trump ஒட்டுமொத்த Mexico வையும் வளைத்து போடுவதற்கான வேலையை செய்கிறார். இந்த நாடு போதைக்கு அடிமையாயிடுச்சு, மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த நாட்டில் நுழைஞ்சு அந்த நாட்டினுடைய கனிமங்கள் பொருட்கள் எல்லாத்தையும் திருடுவது தான் இந்த ட்ரம்பினுடைய வேலை. சரி, பதினைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் பிசிக்கல் வயலன்ஸுக்கு உள்ளாகிறார்கள் Mexico வில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட். ஐந்து பெண்கள் குடும்பத்தாலேயே பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்ங்கிற தகவல். அங்கே இருக்கக்கூடிய பத்துல ஏழு பெண்களுக்கு செக்ஸுவல் Harassment அவங்களுடைய லைஃப் டைம்ல ஒரு தடவையாவது நடந்திருக்குங்கிறது தான் ஷாக்கான ரிப்போர்ட். இது எல்லாத்தையும் தாண்டி வேர்ல்டு வைடா எண்பது சதவீத பெண்கள் சைக்கலாஜிக்கலா ஏதாவது ஒரு வகையில அவங்க பாலியல் ரீதியாக துன்புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. சரி, இது Mexico வில் நடந்திருக்கு, எனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு நாடு, அங்கே நடந்ததை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோயம்புத்தூர் உங்களுக்கு போயிருப்பீங்கல்ல, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தானே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த துயரம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்று இரவு ஒரு கூக்குரல் ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அதை தொலைக்காட்சிகள் எடுத்து ஒளிபரப்புறாங்க. அந்த சத்தத்தை கேட்கறது மூலியமா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஓடி வந்து மீடியாக்கள் வராங்க, பேட்டி கொடுக்குறாங்க.
ஒரு ஒயிட் கலர் காரில் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து அடித்து தூக்கி காரில் போட்டு போனதா பார்த்துதான்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாங்களும் இங்கே வந்து பார்த்தோம். பொதுமக்கள் இங்கே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸும் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதில் இங்கே இந்த கம்பெனியில் இருக்கிற கேமராவில் வந்து அந்த பொண்ணு வந்து கதற சத்தம், அழுகிற சத் சவுண்டு கேட்குது.
அந்த பேட்டியில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் காரில் மொத்தமாக வந்தாங்க. அந்த ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அடித்தாங்க, துன்புறுத்துனாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆகும். ஏழு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. அப்போ அடிச்சு போட்டு அந்த காருக்குள்ளே தூக்கி போட்டு கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியலன்னு பதறி போய் கோயம்புத்தூர் மக்கள் நம்ம தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு நிப்பாட்டுறாங்க. இது எவ்வளவு மோசமான ஒரு ஊரில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ டிஎம்கேக்கு எதிராக சில விசமிகள் செய்யக்கூடிய செயல்களா அப்படின்னு பாலிடிக்ஸ் ரீதியாக சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க எதையும் எதையுங்க முடிச்சு போடுறீங்க, ரெண்டுக்கும் எவ்வளவு பெரிய மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் அல்லவா? அப்போ சமூகத்துல ஒரு சீர்கேடு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் பரவி கிடக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். இன்னொரு புறம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் இன்னைக்கு யாருனாலும் எந்த கேள்வினாலும் யாரை பார்த்தினாலும் கேட்கலாம். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இன்னைக்கு எல்லாருமே யூடியூபர்ஸாக மாறிட்டாங்க. எது ஜேர்னலிசம் அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நடிகை கௌரி அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ரெஸ் மீட். இதில் அவங்க ஒரு படம் ஒன்று நடிச்சிருக்காங்க, அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அதில் ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது.
அந்த ப்ரெஸ் மீட்டில் ரிப்போர்ட்டர்ஸுங்கிற பேரில் யூடியூபர்ஸ் வந்து சில கேள்விகளை கேட்குறாங்க. அதுவும் அந்த பொண்ணை பார்த்து, அந்த நடிகையை பார்த்து உங்களுடைய வெயிட் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த படத்துக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு அவங்க ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கணும் உங்கள் வெயிட் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஹாலில் ஒரு பெண் பத்திரிகையாளர் கூட கிடையாது, ஒரு பெண் கூட கிடையாது. சுற்றி ஆண்கள் தான் நிற்கிறாங்க இருக்காங்க. அதில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கேள்விங்கிறது ஆரம்பித்த இடத்துல இருந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ள ஒரு கொஸ்டின்ங்கிறது முடிவடையணும். இது அடிப்படையாக இருக்கக்கூடிய விதி. அவ்வளவுதான் கேட்க முடியும், ஒரு கேள்வியே அவ்வளவுதான் கேட்க முடியும். ஆனால் அந்த ஆள் வந்து கேள்வி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் கேட்டுக்கிட்டே இருக்கான். அது கேள்வியே கிடையாது, ஒரு பெரிய பேருரைன்னு தான் சொல்லணும். அவங்களும் பொறுமையாக நீங்கள் பேசி முடிங்க, நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் என்னோட வெயிட்டை பற்றி கேட்டீங்களா அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பேச்சையே முடிக்காமல் பேசிக்கிட்டே இருக்கான். நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். யோ, கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, பதில் சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேணாமா அப்படிங்கிறத நான் தானே முடிவு பண்ணணும். சினிமாவில் நடிக்க வர்றோம் அப்படிங்கிறதுக்காகவே நீ என்ன கேள்வினாலும் கேட்ப, நான் அதுக்கு பதில் சொல்லணுமா அப்படிங்கிறது தான் நடிகை கௌரி வந்து அந்த யூடியூபருக்கு கொடுத்துருக்கக்கூடிய சரியான சவுக்கடி. இங்கே என்ன பிரச்சனைனா எது ஜேர்னலிசம் அப்படிங்கிறதே தெரியல. நாங்கள் ஜேர்னலிஸ்டாக இருந்த பீரியடில் ஒரு பதினஞ்சு வருஷமாக ஃபீல்டில் இருந்திருக்கோம். அப்போது எது கேள்வி அப்படிங்கிறத இங்கே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பை உருவாக்குறதுக்கு போராட வேண்டியது இருக்கும். அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல வந்து நிற்கும் போது அவர் உயிரோட இருந்த காலகட்டத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான், இவ்வளவு தான் இருக்கும். அதுக்குள்ள நம்ம கேட்கக்கூடிய கேள்வி வந்து கேட்டு அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில் அப்படிங்கிறது ஒரு ஹெட்லைனாக மாறணுமே அப்படிங்கிற தவிப்பு இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு நடிகை கிட்ட உன்னுடைய வெயிட் என்ன அப்படின்னு கேட்டு அதை வந்து பெரிய ஒரு செய்தியாக மாத்துறதுக்கு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஜேர்னலிசம் அப்படிங்கிறது இங்கே செத்து அடக்கம் பண்ண வேண்டிய நிலைக்கு போயிடுச்சு. ஆனால் நடிகை கௌரி வந்து அதை சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி நல்ல ஒரு பதிலையும் அந்த யூடியூபருக்கு சவுக்கடியாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய PRASATH SIGNATURE சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். வேர்ல்டு வைடா most dangerous country for women. யாருக்கு? உமனுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு கண்ட்ரின்னு எது எதெல்லாம் நாட்டை சொல்கிறாங்கன்னா, ஒன்று சவுத் ஆஃப்ரிக்கா, இன்னொன்று பிரேசில், இன்னொன்று அர்ஜென்டினா, அதற்கு பிறகு நாலாவதாக Mexico ங்கிற நாட்டை சொல்கிறாங்க. இந்தியா எந்த லிஸ்ட்டில் இருக்குன்னு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் நம்ம ஊர் கருவக்காட்டு பக்கம் போய் லிஸ்ட் எடுக்கலை. இந்தியாவில் பாப்புலேஷன் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் பாலியல் வன்கொடுமை கண்டிப்பாக ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பெண்ணாவது பாதிக்கப்படுகிறாள் அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. பட் அது பெரிய விஷயமா இங்கே பேசப்படுறதே இல்லை. சீனாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் வேற, பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் அதை தாண்டி இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அப்படிங்கிறதும் வேறையாக தான் இருக்கு. இனவெறி இனவெறி பற்றி பேசணும் அப்படின்னா நிறவரி பற்றி பேசணும். எப்படின்னா ஒரு நிறத்தை வச்சு அவங்க எப்படி வந்து துன்பப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற ஒன்று. இனவெறி அப்படிங்கிறது டான்வி ஜான்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க america வில் நகைச்சுவை வீடியோக்கள் மூலியமா பாலிடிக்ஸை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபர். அவங்க இந்த மாதிரி பாலிடிக்ஸை நீ இப்படியே நகைச்சுவை எப்படி நீ விமர்சனம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு எதிராக america க்காரங்க குரல் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு இந்தியா, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. america வில் இப்போ பேச்சுரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இந்தியன் அப்படிங்கிறதுனாலயே என்னுடைய இனத்தை வைத்து இவங்க என்னைய அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் வந்து america விட்டு வெளில போகிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து இந்தியாவுக்கே திரும்பி வர்றாங்க. ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் america வில் வாழ முடியல, america வில் இருக்கக்கூடிய அரசை விமர்சிக்க முடியல. உலகம் முழுவதும் இங்கே புதிது புதிதாக கண்டென்ட்டை உருவாக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூபுக்கு இருக்குது. அதை பிளே பிளாட்ஃபார்ம் வந்து சூப்பராக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இல்லை. அதன் மூலியமா ஏகப்பட்ட வக்கிரமான விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமா சொசைட்டி எப்படி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ Mexico வில் ஆரம்பித்து நம்ம ஊர் கோயம்புத்தூரில் தொடங்கி america வில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இனவெறி தொடர்பான விஷயங்களையும் சேர்த்து வச்சு நான் சொல்லியிருக்கேன். இதில் எந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுது பிடிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இது சரியான விஷயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four prasathsignature at gmail dot com.